Hi guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து வெயிட் லாஸுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி டு மேக்கு. நம்ம வந்து கொஞ்சமாக காய்ச்சின பால் மட்டும்தான் அடுப்பில் வச்சு எடுத்துருக்கோம். மற்றபடி எல்லாமே வந்துட்டு அப்படி ready to mix, ready to serve அந்த மாதிரி தான். ஸோ இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு oats recipe. ஓட்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், சொல்லவே வேண்டாம். oats எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப வந்து ஹெல்த்து. ஸோ ஓட்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, அதில் வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நிறையா ஒரு பெனிஃபிட் இருக்குது. தென் ப்ரோட்டீன் கூட இருக்குது. நம்ம வந்து நார்மல் பருப்பு வகைகளில் இருக்கிற ப்ரோட்டீனை விட ரிச் ப்ரோட்டீன் அதுலேயுமே இருக்குது. தென் வந்து டயாபெட்டிக் இவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி டயாபெட்டிக் type 2 diabetic இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு வந்து oats. தென் வந்து ப்ளட் சுகர் லெவலை கூட ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுது. தென் ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி பண்ணுறன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு செராமிக் பவுல் தான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கப் மாதிரி ஷேப்பில் எடுத்திருக்கேன். ஸோ அதில் தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு oats ஆட் பண்ண போகிறோம். oats அளவு வந்து நான் எவ்வளோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட்லி 10 to 20 gram தான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப கம்மியான லிட்டில் அமௌண்ட்டு தான். இது வந்து ஒருத்தருக்கு தான் மேக் பண்ணுறேன். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் வந்து மில்க் ஆட் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ நான் குவான்டிட்டி எடுக்கிறேன்னு பாருங்கள். oats நல்லா ட்ரை oats தான், நல்லா ஒரு ரோஸ்டட் oats தான் இது. ஸோ ரொம்ப கம்மி தான், ஹார்ட்லி ஒரு 20 to 25 gram தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். அதை ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிவிட்டு, இந்த oats வந்து எதுக்கு நம்ம வந்து வெயிட் லாஸுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ அதில் நெக்ஸ்ட்டு வந்து பால், நம்ம காய்ச்சின பால் ஒரு 100 ml இருக்குது. ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். ஈவன் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற பாலாக கூட இருக்கலாம், இல்லைன்னா பேக்கெட் பாலாக இருந்ததுன்னா 100 ml வந்து அப்படி நீங்கள் காய்ச்சாமலே எடுத்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி அதை காய்ச்சி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து நம்ம வந்து சப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப அளவாக போட்டுக்க போகிறேன். ஏன்னா இப்போ வந்து வின்டர் சீசனுங்கிறதுனால ரொம்ப சில்னஸாக இருக்கும். ஈவன் நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் எடுத்து சாப்பிட போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சப்ஜா சீட்ஸு. தென் வந்து இது வந்து பட்டைப்பொடி, அதாவது சின்னமன் பவுடர். இது வந்து ரொம்ப ஹெல்த்துங்க, ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்குது. தென் வந்து வெயிட் லாஸுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பொருள் இது. இது என்ன weight loss recipe நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் இதை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு இந்த தொப்பை இதெல்லாம் குறையிறதுக்கு, கெட்ட கொழுப்பெல்லாம் கரையிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் பட்டையில் நிறைய ரகம் இருக்குது. இது வந்து சுருள் பட்டை, லவங்கப்பட்டை வந்து பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை ஆட் பண்ணக்கூடாது. இது வந்து சுருள் பட்டை தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ண முடியாது ஃப்ரீயாக. ஸோ இப்போ நல்லாவே கலந்துக்கலாம். எதுக்கு நான் வந்து சப்ஜா சீட் வந்து ஸ்டார்டிங்கில் போடுறேன்னா நல்லா ஊறிடும். ஸோ அதுக்காக போடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து பொமக்ரனேட் மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். இதுவே ரொம்ப நல்லது. Anti oxidant, fibre, vitamin C, அப்புறம் வந்து பொட்டாசியம், இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இதுலேயும் இருக்குது. தென் வந்து இது வந்து ரொம்ப ஹார்ட்டுக்கு நல்லது. தென் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, யூரினரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப நல்லது. தென் ஆப்பிள், அதை பற்றி சொல்லவே வேண்டாம். அதில் நிறைய ரிச் விட்டமின்ஸு, நிறையா வந்துட்டு விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ ஆப்பிள் கொஞ்சமாக நான் பாதி அமௌண்ட்டை வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம ரிமைனிங் வந்து அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம ஃபைனலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து பனானா, என்கிட்ட வந்து செவ்வாழைப்பழம் இருந்ததுனால நான் செவ்வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் பனானா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன பனானானா 2 போட்டுக்கலாம். நான் இதில் வந்து ஹாஃப் தான் போட போகிறேங்க. ஏன்னா ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் வந்து ஹாஃப் தான் எடுத்துக்க போகிறேன். ஸோ பனானா வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ ரிச் ஃபைபர் இருக்குது. தென் வந்து கார்ப்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன், அப்புறம் வந்து இது வந்து fat free, cholesterol free, sodium free, fibre rich, எல்லாமே எல்லா பெனிஃபிட்டுமே இதில் இருக்குது. ஸோ வந்து பனானா, அது செவ்வாழைப்பழம் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான். ஸோ அது ஒரு ஹாஃப் நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து போதும். இதுக்கு மேலே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது. 2 பேருக்குன்னா ஃபுல் பனானா சேர்த்துக்குவோம். நான் ஒருத்தருக்கு மட்டும்தான் நான் செய்கிறேன். ஸோ இதை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா ரொம்ப கலந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து ஒரு டேட்ஸ் ஒன்று ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மிச்சம் இருக்கிற இந்த ஆப்பிளையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டேட்ஸ், இந்த டேட்ஸ் வந்து கிமியா டேட்ஸு தான். டேட்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கிமியா. ஸோ 2 கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ அதனால் 1 போதும். நீங்கள் 2 பேருக்கு செய்கிறீங்கன்னா 3 கூட போட்டுக்கலாம். இதுலேயுமே anti oxidant, fibre, potassium, magnesium, copper, iron, அப்புறம் விட்டமின் B6, இப்படி நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து ஆட் ஆயிரும். ஒரு சின்ன கப்பில் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா எவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாம் வந்து ஒரு ஸ்பூனில் வந்துட்டு கேர்டு போட போகிறோம். இது வந்து வீட்டில் உள்ள தயிர் தான். ஸோ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போதும். இது எதுக்குன்னா நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு எடுத்து சாப்பிடும்போது ஒரு சூப்பர் டெக்ஸ்சர் கொடுக்கும். நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இல்லைன்னா அந்த மில்கோட அந்த பச்சை வாசனை இருக்கும், அந்த ஃப்ரூட்ஸோட ஸ்மெல்லெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த தயிர் ஆட் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அதுக்கப்புறமா தான் நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சுட்டு வந்துட்டேன் பாருங்கள். அதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை அது. ஸோ இது வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு வெயிட் லாஸுக்கு. நீங்கள் வாரத்தில் 3 முறை கூட எடுத்துக்கலாம். மந்த்லி வந்து ஒரு 5 kg வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.